அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, தன்னுடைய குடும்பத்தாருக்காக செலவு செய்தல் பற்றி பார்க்கலாம். தர்மத்தை கொடுக்கும் மேலே உள்ள கை தர்மத்தை பெறும் கீழே உள்ள கையை விட சிறந்ததாகும். தர்மத்தை உன் குடும்பத்தாரிடமிருந்து ஆரம்பிப்பீராக. தர்மத்தில் சிறந்தது தேவைக்கு போக மீதி உள்ளவைதான். பேணுதலாக இருக்க ஒருவன் விரும்பினால் அல்லாஹ் அவனை பேணுதல் உடையவனாக ஆக்குவான். ஒருவன் பிறர் தேவையில்லாது வாழ விரும்பினால் பிறர் தேவையற்றவனாக அவனை அல்லாஹ் ஆக்குவான். அல்லாஹ்வின் திருப்தியை நாடியவராக நீர் செய்யும் எந்த செலவும், அதுவும் மனைவியின் வாயில் நீர் ஊட்டிவிடும் உணவு உட்பட அனைத்திற்கும் உமக்கு கூலி கொடுக்கப்படாமல் இருப்பதில்லை. அடியார்களுக்கு எழுகின்ற ஒவ்வொரு நாள் காலையிலும் இரண்டு வானவர்கள் இறங்கி வராமல் இருப்பதில்லை. அவ்விருவரில் ஒருவர், இறைவா, நல்வழியில் செலவு செய்பவருக்கு பிரதிபலனை வழங்குவாயாக என்று கூறுவார். மற்றவர், இறைவா, செலவழிக்காமல் இருப்பவனுக்கு அழிவை தருவாயாக என்று கூறுவார். நற்கூலியை நாடியவராக ஒரு மனிதன் தன் குடும்பத்தாருக்கு செலவு செய்தால் அது அவனுக்கு தர்மம் செய்த கூலியாக அமையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.